அர்ப்பணிக்க வேண்டியதுல அல்ல. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் அர்ப்பணிச்சிருக்கிறேன், என் பிள்ளைய ஒப்பு கொடுத்துருக்கேன்பாங்க. அவர் தான் ஸ்தோத்திரம் செலக்ட் பண்ணணும். ஆவியானவர் செலக்ட் பண்ணுவாரு. எதெல்லாம் இருக்கோ நீங்க ஒப்பு கொடுக்கட்டாலும் இழுத்து கொண்டு போயிடுவார். நாம ஒப்பு கொடுக்காவிட்டாலும், நான் ஊழியம் செய்யறேன்னு சொல்லாவிட்டாலும், கர்த்தர் அவருக்கு பிரியமானவர்களை அவர் இந்த திறமைகள் எங்க இருக்கிறதோ அவர்களை அப்படியே இழுத்து கொண்டு வந்துடுவார்.
ஆமென்.
யாரும் பதில் சொல்ல முடியாது, யாரும் அங்க மறுத்து பேச முடியாது.
ஆமென்.
அவ எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய உத்தியோகத்துல இருக்கட்டும், அந்த உத்தியோகத்தெல்லாம் விட்டுட்டு வான்றுவார். அல்லேலூயா. இயேசு நல்லவர்.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டு.
ஆமென்.
அப்ப ஊழியம் செய்யணும்னு விரும்புகிறவர்களுக்குள்ள என்னென்ன தகுதி இருக்க வேண்டும் என்று இந்த வேத பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அப்போ ஸ்தோத்திரம், அந்த தகுதி இருக்க வேண்டும் என்றால் ஸ்தோத்திரம், அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு சிலருக்குள்ள இருக்கும் போது கர்த்தராகிய ஆண்டவர் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
ஆமென்.
அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த பணிக்காக வைக்கிறார்.
ஆமென்.
பாடல் ஊழியங்கள் இருக்குது,
ஆமென்.
சுவிசேஷ ஊழியம் இருக்குது, 5 வகையான ஊழியங்கள் இருக்கிறது. ஸ்தோத்திரம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணக்கூடிய ஒரு ஊழியம் இருக்கிறது. இப்படி ஏதோ ஒரு திறமை இருப்பதை கண்டவுடனே கர்த்தர் அழைக்கிறார். பேதுரை பார்க்கிறார், பேதுரு மீன் பிடிக்கிறார்.
ஆமென்.
மீன் பிடிக்கிற பேதுருவை பார்த்து அவர் வலை போடுறதும் மீன் இழுக்கிறதையும் பார்த்த உடனே, எப்பா நீ என் பின்னாடி வா, நீ இது ஒரு மீன் பிடிச்சிட்டு இருக்க பாரு, நீ என் பின்னாடி வா, நான் உன்னை மனிதர்களை பிடிக்கிறவனா மாற்ற போறேன்னு சொல்லிட்டார். இவன் தான் இப்படி வலையை போட்டு அள்ள தெரிந்தவன். ஆகையினால இவன் போனான்னா அப்படியே ஒண்ணு ரெண்டு பேரை சொல்ல மாட்டான், கூட்டம் கூட்டமா இழுத்துட்டு வந்துருவான்ற அவருடைய பார்வை, தேவனுடைய பார்வை. இந்த பேதுருவை பார்த்தவனை எப்படி இருந்ததுன்னா, இவன் வலை போடுறான் பாருங்க, இது போல மனிதர்களை வலையை போட்டு இழுத்து கொண்டு வரக்கூடிய திறமை இவனுக்குள்ள இருக்குன்னு சொல்லி அவனை கூப்பிட்டார், என் பின்னாடி வான்னு.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
வயல்ல உழுதுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கள போய் பார்த்து கூப்பிடுறாரு, எங்க பின்னாடி வா அப்படின்னு. அல்லேலூயா. வயலை எப்படி உழுகுறான்னு பாக்குறார். அதை பண்படுத்தி பதப்படுத்தி அதை உழுகும் போது ஸ்தோத்திரம், இவன் தான் மனிதனுடைய இருதயத்தை உள தெரிந்தவன், அதனால என் பின்னாடி வான்னு கூப்பிடுறார். ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவனை போய் பார்க்கிறார். ஆடு மேய்க்கிறவன் பார்த்து நான் ஆடை சரியாய் அந்த புல்லு இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் மேய்த்து, தண்ணி இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் விட்டு, அதை கவனமாய் கவனித்து வருகிறவனை என் பின்னாடி வான்னு சொல்லி கூப்பிடுறார். அல்லேலூயா.
ஆமென்.
இப்படி ஒவ்வொரு திறமைகளை கர்த்தர் பார்க்கிறார். படிப்பு இருக்கணும், அழகு இருக்கணும், அந்தஸ்து இருக்கணும்னு அவர் பார்க்கல. அவனுக்குள்ள என்ன திறமை இருக்கு, ஞானம் இருக்கிறது, ஆட்டை நடத்துறதுக்கு, ஆடு மேய்ப்பதற்கு ஞானம் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உண்மை இருக்கிறது, அந்த ஆடை மேய்க்கிறதுக்குள்ள பணி எனக்கு இருக்கு, அதை உண்மையா செய்வோம் என்ற உண்மை இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
பொருளாசை வெறுக்கிற காரியம் இருக்கிறது. அப்ப அதெல்லாம் பார்த்த உடனே ஆண்டவர் அழைக்கிறார், என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். இவன் மீன் பிடிக்கிற அந்த பாவனைகளை பார்க்கிறார். இதை ஒப்பிட்டு அவர் தரிசனம் பண்ண பார்க்கிறார் பாருங்க, மனிதர்களை இவன் இப்படி வலை போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு. அது போல பிரசங்கம் பண்ணும்போது 3000 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இப்படிப்பட்ட திறமைகளை